எல்லாருக்கும் வணக்கங்க. kalki 2 எப்போ வெளியாக போகுது? ஸோ இந்த படத்தோட ஷூட்டிங் எப்போ ஆரம்பிக்க போகிறாங்க? இந்த படம் சம்பந்தமான பின்னணி வேலைகள் எத்தனை வருஷம் நடக்க போகுது? A to Z கல்கி இரண்டாம் பாகம் சம்பந்தமான அப்டேட்டை உங்ககிட்ட நான் வந்து பகிர்ந்துக்க போகிறேன். So Vyjayanthi movie makers producer Priyanka Tato, Shobana Tato இந்த விஷயத்தை வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க மாஸ்கோ ஃபிலிம்ஸ் ஃபெஸ்டிவலில். ஸோ என்ன சொல்கிறது, முதல் பாகமே வந்து 1000 கோடிக்கு மேலே வசூல் பண்ணியிருக்கு. இரண்டாம் பாகம் வந்து 2028 ரிலீஸ் ஆக போகுது. கிட்டத்தட்ட வந்து இரண்டாம் பாகத்தோட ஷூட்டிங் வந்து 2025 ஜனவரியில் ஆரம்பிக்க போகிறாங்க. ஸோ prabhas இவங்களோட கெரியரை மாற்றின ஒரு திரைப்படமாக வந்து கல்கி இருக்குங்க. ஏன்னா வந்து ஆதிபுருஷ படம் வந்து prabhas நடிப்பில் வெளியில் வந்து தோல்வி படம் தான். பட் ஆனால் வந்து 300 கோடிக்கு மேலே கலெக்ட் பண்ணிச்சு. இருந்தாலும் வந்து prabhas ரசிகர்களும் சரி, சினிமா ரசிகர்களும் சரி, ஆதிபுருஷு பெருசாக வந்து திருப்திப்படுத்தவே இல்லை. பட் ஆனால் கல்கி திரைப்படம் உண்மையிலே வந்து prabhas ரசிகர்களுக்கும் சரி, சினிமா ரசிகர்களுக்கும் சரி செம்ம திருப்தியாக இருந்த ஒரு திரைப்படம். செம்ம விஷுவலாக இந்த படம் வந்து இருந்துச்சு. அதுவும் இல்லாமல் வந்து அட்வான்ஸ் திங்கிங் ஸ்டோரியில் இந்த படம் வந்து வெளில வந்துச்சு. ஸோ நாகாஸ்வினோட மேக்கிங் லெவல் உண்மையிலே வந்து பிரமாதமாக இருந்துச்சு. பசுபதி கேரக்டராக இருக்கட்டும், தீபிகா படுகோணம் கேரக்டராக இருக்கட்டும், அப்புறம் வந்து அமிதாப் பச்சன் கேரக்டராக இருக்கட்டும், அப்புறம் வந்து அனபிலா கேரக்டராக இருக்கட்டும், அப்புறம் வந்து உலகநாயகன் கமலஹாசன் இவங்களோட கேரக்டராக இருக்கட்டும். ஸோ இப்படி A to Z எல்லா விதமான கேரக்டரும் இந்த முதல் பாகத்தில் உண்மையிலே வந்து அற்புதமாக இருந்துச்சு. ஸோ ஏகப்பட்ட கேமியோ, ஏகப்பட்ட சர்ப்ரைஸ் கேமியோ எல்லாமே வந்து பர்ஃபெக்டாக இருந்துச்சுங்க. ஸோ பக்கா கமர்ஷியல் திரைப்படமாக இந்த முதல் பாகம் அப்படியே ஆப்டாக இருந்துச்சு. ஸோ அதனால தான் என்னமோ மக்களுக்கு செம்மையாக பிடிச்சிச்சு. 1000 கோடிக்கு மேலே இந்த படம் வந்து கலெக்ட் பண்ணுச்சு. ஸோ இப்போ கல்கி இரண்டாம் பாகத்தோட அப்டேட் வந்து இப்போ வந்து கிடச்சிருக்கு. ஸோ இந்த அப்டேட்டை வந்து மாஸ்கோ ஃபிலிம் ஃபெஸ்டிவலில் பிரியங்கா தாத்தோ, சோபனா தாத்தோ, வைஜெயந்தி மூவி மேக்கர்ஸோட ப்ரொடியூசர் இவங்க வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. இவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த முதல் பாகம் வந்து நாங்கள் எதிர்பார்த்தது 1000 கோடிக்கு மேலே வசூல் பண்ணோம் அப்படின்னு நாங்கள் வந்து எதிர்பார்த்தோம். பட் ஆனால் வந்து மக்கள்கிட்ட வந்து இந்த அளவுக்கு வந்து ஒரு டிமாண்டை கிரியேட் பண்ணோம் அப்படின்னு நாங்கள் வந்து எதிரே பார்க்கல. இப்போ எல்லாருமே வந்து முதல் பாகம் வந்து பார்த்துட்டாங்க. இரண்டாம் பாகம் எப்போ ரிலீஸ் பண்ண போகிறீங்க அப்படின்னு வந்து எங்ககிட்ட வந்து கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. இண்டஸ்ட்ரியிலும் சரி, சினிமா ரசிகர்களும் சரி. ஸோ எங்களுக்கு ரொம்ப வியப்பாக இருந்துச்சு. முதல் பாகம் இப்போ தான் வந்திருக்கு, இரண்டாம் பாகம் உடனே வந்து ரிலீஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க. அதுவும் 2025லே இரண்டாம் பாகம் ரிலீஸ் ஆகணும் அப்படிங்கிறது தான் எல்லோரோட டிமாண்டாக இருக்குது. பட் ஆனால் வந்து ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயமா தான் இருக்குது. ஏன்னா வைஜெயந்தி மூவி மேக்கர்ஸ் மூலமாக வந்து இது வரைக்கும் ரிலீஸ் ஆன எந்த ஒரு திரைப்படமே வந்து தோல்வியை சந்திச்சதில்லை அப்படிங்கிற நிரூபிக்கிற மாதிரி இப்படி ஒரு நிகழ்வு நடந்திருக்கு. ஸோ கல்கி திரைப்படம் உண்மையிலே வந்து இப்போ வந்து நிறைய பேர் வந்து கொண்டாடிட்டு இருக்காங்க ஓடிடியில். ஸோ கிட்டத்தட்ட வந்து ஓடிடியில் வந்து நிறைய கண்ட்ரியில் வந்து டாப் 10 இடத்துல வந்து கல்கி முதல் பாகம் இருக்குது. ஸோ ஆனால் ஒன்று, கல்கி இரண்டாம் பாகம் உண்மையிலே வந்து பல ஆச்சரியங்கள் சுமந்த ஒரு திரைப்படம். ஸோ உலகநாயகன் கமலஹாசன் இவங்களோட சுப்ரீம் யாசகன் அப்படிங்கிற இந்த கேரக்டர் வந்து முதல் பாகத்தில் வந்து கொஞ்ச நேரம் தான் வந்திருக்கும். ஸோ அதுக்கே இங்கே நிறைய பேர் வந்து கூஸ்பம் விட்டாங்க. ஸோ அந்த அளவுக்கு இந்த கேரக்டர் வந்து செம்மையாக பேசப்பட்டுச்சு. ஆனால் இரண்டாம் பாகத்தில் படம் ஃபுல்லாக வந்து இந்த கேரக்டர் வந்து இருக்க போகுது. ஆக்சுவலாக வந்து கல்கியை பொறுத்த வரைக்கும் 2 பாகம் கிடையாது, 3 பாகங்கள். ஸோ முதல் பாகத்தோட கதை இப்போ முடிஞ்சிருச்சு, உங்களுக்கு படம் பார்த்தவங்களுக்கு தெளிவாகவே தெரிஞ்சிருக்கும். இரண்டாம் பாகத்தோட கதை மூணாம் பாகத்தில் தான் முடியும் அப்படிங்கிற இதையும் சொல்லியிருக்காங்க. ஸோ prabhas இவங்களோட கெரியரில் மைல்ஸ்டோன் மூவியாக இந்த படத்தோட பாகம் 2 பாகம் 3 கண்டிப்பாக இருக்கும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. ஸோ பாகம் 2ஓட ஷூட்டிங்கும் பாகம் 3ஓட ஷூட்டிங்கும் கிட்டத்தட்ட வந்து ஒரே ஷெடியூலாக நடத்த போகிறாங்க. ஸோ அதுக்கு தான் இத்தனை வருஷம் இவங்க வந்து டைம் எடுத்துக்க போகிறாங்க. ஸோ இந்த பாகம் 2ஓட ஷூட்டிங் பார்த்தீங்கன்னா 2025 ஜனவரியில் ஆரம்பிக்கிற மாதிரி பிளான் பண்ணியிருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து கிட்டத்தட்ட வந்து 3 வருஷம் இந்த படம் சம்பந்தமான ஒர்க்கு போகும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. ஆக்சுவலாக என்ன சொல்கிறாங்கன்னா 2025 ஜனவரி மாதம் இந்த படத்தோட ஷூட்டிங் ஆரம்பித்து 2028 மிடில் இந்த படத்தோட கம்ப்ளீட் ஒர்க்கு முடியும் அப்படிங்கிறதே சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் 2028 ஜூனில் இந்த படம் வந்து ரிலீஸ் ஆகும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. ஸோ பாகம் 2ஓட ரிலீஸ், அஃபிஷியல் ரிலீஸ் 2028 ஜூன் தான். ஸோ நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி உலகநாயகன் கேரக்டரு பாகம் 2ல் தான் உண்மையிலே வந்து ரொம்ப பெருசாக வந்து இருக்க போகுது, சம ஆச்சரியங்களை ஏற்படுத்த போகுது. ஸோ ஏகப்பட்ட பேருக்கு வந்து உலகநாயகன் பர்ஃபார்மன்ஸை இன்னும் கொஞ்சம் வந்து பாராட்டுற மாதிரி பாகம் 2ஓட கதைக்களம் இருக்க போகுது. ஸோ பாகம் 2ஓட தொடர்ச்சியாக தான் பாகம் 3 இருக்க போகுதுங்க. ஸோ prabhas இவங்களோட கெரியரில் மறக்க முடியாத ஒரு திரைப்பட அனுபவத்தை வந்து இந்த பாகம் முதல் பாகத்தோட ஷூட்டிங் அனுபவம் கிடைச்சிருக்கு பிரபாஸே சொல்லியிருக்காப்புல. ஸோ prabhas கையில் வந்து ஏகப்பட்ட படங்கள் வந்து கையில் வச்சிருக்காரு. ஸோ இதெல்லாம் வந்து முடிச்சிட்டு தான் kalki 2 சம்பந்தமான ஷூட்டிங்கில் இவர் வந்து கலந்துப்பார் அப்படின்னு வந்து சொல்லப்படுச்சு. ஆனால் இப்போ கிடைச்ச தகவல் படி prabhas இமிடியேட்டாக வந்து கல்கி 2ஓட ஷூட்டிங்கை ஆரம்பிக்க சொல்லியிருக்காரு. ஸோ சலார் படத்தோட பாகம் 2 ஷூட்டிங்கை வந்து prabhas அவர்கள் தள்ளி வச்சிருக்காரு. ஸோ கிட்டத்தட்ட வந்து கல்கி படத்துக்கு தான் வந்து முன்னுரிமை கொடுத்துருக்காரு prabhas. ஏன்னா அந்த அளவுக்கு பேரும் புகழும் இவருக்கு வந்து இந்த படம் மூலமாக கிடைச்சிருக்கு. ஸோ kamal சாரை பொறுத்த வரைக்கும் இப்போ நடிச்சிட்டு இருக்க அனைத்து படத்தோட வேலையும் முடிச்சுட்டு 2025 ஜனவரியில் கல்கி முதல் பாகத்தோட கல்கி இரண்டாம் பாகத்தோட ஷூட்டிங்கில் இவர் வந்து கலந்துப்பார் அப்படிங்கிற ஒரு தகவலும் கிடைச்சிருக்கு. சந்தோஷ் நாராயணன் இவரை பொறுத்த வரைக்கும் செம ஹாப்பி மனுஷன். ஏன்னா வந்து முதல் முறையாக ஒரு ஃபேண்டசி அட்வென்ச்சர் மித்தாலிக்கல் ஒரு ஸ்டோரிக்கு, சயின்ஸ் ஃபிக்ஷன் ஒரு ஸ்டோரிக்கு இவர் வந்து மியூசிக் போட்டு வெற்றியும் அடைஞ்சிருக்காரு. ஸோ படம் நான் பார்த்தேன். எனக்கு எந்த அளவுக்கு நாகாஸ்வினோட மேக்கிங் லெவல் வந்து ஆச்சரியப்படுத்துனுச்சோ அதை விட ரொம்ப எனக்கு வந்து ஆச்சரியத்தை ஏற்படுத்தினது சந்தோஷ் நாராயணன் இவங்களோட பேக்ரவுண்ட் ஸ்கோர் தான். மனுஷன் மிரட்டி விட்டுட்டாரு. ஸோ இவரை பொறுத்த வரைக்கும் இந்த படத்தோட, அதாவது பாகம் 2ஓட மியூசிக் ஒர்க்கை எப்போ ஸ்டார்ட் பண்ண போகிறாருன்னா 2026 தான் ஸ்டார்ட் பண்ண போகிறாரு. ஸோ அது வரைக்கும் இவர் பாகம் 2ஓட வேலையில் கலந்துக்கிறது இல்லை அப்படிங்கிறதையும் இவர் சைட்லேருந்து வந்த ஒரு தகவல். ஸோ what a மூவியில் ஸோ பாகம் 2ஓட ரிலீஸ் இப்போ தான் நடக்க போகுது அப்படிங்கிற மாதிரி தான் யார் சொன்னால் தெரியுமா? வைஜெயந்தி மூவி மேக்கர்ஸ் ப்ரொடியூசர் தான் சொல்லியிருக்காங்க. இதை நீங்கள் நம்பலாம். கண்டிப்பாக வந்து 2028 ஜூனில் பாகம் 2ஓட ரிலீஸ் இருக்குங்க. இதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை. ஓகேங்களா?